வணக்கம், என் பேர் சனம் ஷெட்டி. பேசின டாப்பிக்கே திரும்பி திரும்பி பேசிட்டு இருக்கீங்க, ஒரு மாசமா எங்கே பார்த்தாலும் இந்த இஷ்யூ தான் அப்படின்னு உங்களுக்கு இரிட்டேட்டட் ஆயிருக்கலாம். I understand completely. எனக்கும் அதே இரிட்டேஷன் தான் இருக்கு. ஏற்கனவே ஒரு வீடியோ பண்ணேன், வனிதா விஜயகுமார் அவங்களுக்கு டைரக்ட்லி கேட்ட சில கேள்விகள். நீங்கள் ஏன் டைரக்ட்லி அவங்களுக்கு கால் பண்ணி கேட்கலன்றதுக்கு நான் நிறைய வாட்டி கால் பண்ணியிருக்கேன், நிறைய மெசேஜஸ் கூட விட்டுருக்கேன். அது பார்க்குறதுக்கு அவங்களுக்கு மேபி பிஸியாக இருந்திருக்கலாம். ஸோ நான் கேட்ட கேள்விகள் அவங்க பர்சனல் டிசிஷன்ஸ் பற்றி கிடையாது. அவங்க ப்ரமோட் பண்ண சில ஸ்டேட்மெண்ட்ஸ், எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ் பரவாயில்லை, அவுட் ஆஃப் மேரேஜ் அஃபேர்ஸ் வச்சாலும் அதை கேட்குறதுக்கு யாருக்கும் ரைட் இல்லை. ஒரு ஆம்பளைனா நிறைய பொண்டாட்டிங்க வச்சுக்கலாம் தமிழ்நாட்டில் அப்படின்னு சொன்ன வார்த்தைகள் எனக்கு அக்செப்டபுளாக இல்லை. இது ஏன்னா இது அவங்களுக்கு மீறி இந்த சொசைட்டியை நெகட்டிவாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற சில வார்த்தைகள், இது கேட்டுதான் ஆகணுன்ற ஒரு சூழ்நிலை. இன்னைக்கு இந்த வீடியோ பண்ணுறதுக்கு அவங்க என்னோட ட்விட்டர் ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஒரு ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. நான் ட்விட்டர்லேயும் இதே தான் நான் கேட்டிருந்தேன், எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ் தயவு செஞ்சு ப்ரமோட் பண்ணாதீங்கன்னு தான் சொல்லியிருந்தேன். அதுக்கு அவங்க கொடுத்த ரிப்ளை சம்மந்தமே இல்லாமல் ஒரு ரிப்ளை சொல்லியிருக்காங்க. அது தப்பு மட்டும் கிடையாது, அது பொய். ஏன்னா அவங்க சொன்ன விஷயம் அது பெரிய ட்வீட், அது ஃபர்ஸ்ட் ஹாஃப் நான் விட்டுறேன். செகண்ட் ஹாஃப்ல சொன்னது எல்லா பொம்பளைங்க, all you women are after money, you don't want the husbands, good luck for getting your money back அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை கேட்ட உடனே அவங்க ட்விட்டர்ல இந்த டீஆக்டிவேட் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க சொன்ன அந்த ட்வீட் வந்து நிறைய பேர் பார்த்துருக்காங்க. அந்த அளவுக்கு எனக்கு ஃபாலோவர்ஸ் இல்லை. ஸோ என்னோட ரிப்ளை யாரும் அதிகமாக பார்த்துருக்க மாட்டாங்க. அதுக்காக தான் இந்த இன்ஸ்டால இந்த வீடியோ பண்ண வேண்டியது ஆயிடுச்சு. ஸோ வனிதா மேம், என்னோட கேஸை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியுமே. தெரிஞ்சாலும் எப்படி நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் பண்ணுறீங்கன்னு எனக்கு புரியல. ஸோ ஹஸ்பண்ட் வேண்டான்றது கிடையாது, ஒருத்தர் வேணும் அப்படின்னு சொல்லி தான் அதுக்காக தான் ஃபைட் பண்ணி பல மாசமாக அலைஞ்சு ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் நீ வேண்டான்னு ஒரு முடிவோட சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் வந்து இது வெறும் பிரேக்கப் கிடையாது, அதோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நல்லாவே தெரியும், அதுக்காக தான் நான் கேஸ் ஃபைல் பண்ணதே. அண்ட் ரெண்டாவது விஷயம், நான் கேஸ் ஃபைல் பண்ணதில்லை எங்கேயும் நான் வந்து என்னோட பணம் திருப்பி வேணும்னு இல்லவே இல்லை. இன்ஃபேக்ட் என்னோட கம்ப்ளைண்ட் கேஸு நிறைய ப்ரெஸ் மீடியா கிட்ட இருக்குது, நான் அப்போவே சப்மிட் பண்ணியிருந்தேன், உங்களுக்கும் நல்லாவே தெரியும். ஸோ அந்த பணம் நான் கேட்கலனாலும் இந்த மீடியேஷன் ஸ்டேஜஸில் கேட்டிருக்காங்க. என்ன ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியாத விஷயம் தெரியும், என்னோட பணம் தான். ஒருத்தருக்கு ஒரு நெசசிட்டி இருக்கும்போது என்னோட பணம், அது சிக்னிஃபிகண்ட் அமௌண்ட் ஆஃப் மணி, கொஞ்சம் பணம் இல்லை. நான் யோசிக்காம என்னோட பணம், என் ஃபேமிலியோட பணம் நான் வந்து கொடுத்துருந்தேன். இன்னைக்கு அவங்களுக்கு சோகால் பர்சனுக்கு கோடிக்கணக்கில் சம்பாதனை இருக்கு. ஸோ நான் கொடுத்த அந்த அமௌண்ட் தேவையில்லாமல் இருக்கலாம். ஸோ அப்படி அவங்க திருப்பி கொடுத்தாலும் ஒன்றும் தப்பில்லை. அது திருப்பி வாங்குறதுல I am not ashamed, it is my hard earned money. So தேவையில்லாத ஒருத்தருக்கு கொடுக்கறத விட எத்தனை பேரோ இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நிறைய பேரை நம்ம ஹெல்ப் பண்ண முடியாம நம்ம ஃபீல் பண்றோம். அவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணிட்டு போறேனே. ஸோ நீங்க சொன்ன அந்த வார்த்தை தப்பு. எலிசபெத் சிஸ்டர், உங்களுக்கு டைரக்ட்லி நான் இது வரைக்கும் அட்ரஸ் பண்ணதில்லை. ஒன்னே ஒன்று நான் சொல்லிக்கிறேன், உங்க வேதனை எனக்கு புரியுது சிஸ்டர். ஏன்னா உங்க ஹஸ்பண்ட்காக நீங்க போராடினாலும் அந்த ஒரு ஃபீலிங் எனக்கு புரியுது. அவங்க திருப்பி வருவாங்களா, திருப்பி உங்க மேரேஜ் முன்னாடி மாதிரி இருக்குமான்றது எனக்கு தெரியல. அண்ட் அது பக்கம் நீங்க அதுக்காக நீங்க ஃபைட் பண்றதும் சென்சிபிள் கிடையாது. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல, உங்க அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனாலும் ஓரளவுக்கு என்னால் சொல்ல முடியும். இருந்தாலும் உங்க வேதனை என்னன்னு எனக்கு நல்லாவே புரியுது. அப்படியே நீங்க காம்பன்சேஷனா ஒரு பணம் கேட்டிருந்தாலும், உங்க பசங்களுக்கு எஜுகேஷனுக்கு கேட்டிருந்தாலும் அதுல ஒன்றும் தப்பு எனக்கு தோணலை. ஸோ வனிதா மேம், நீங்க வந்து எல்லாரையும் அப்போஸ் பண்ணி எல்லாரையும் தப்புன்னு காமிக்கிறத விட நீங்களும் பீஸ்ஃபுல்லா பீட்டர் அவங்களோட வாழணும் தான் நான் வந்து உங்களுக்கு விஷஸ் கொடுக்குறேன். எனக்காக நீங்க வந்து ஒரு டைம்ல நிறைய எனக்காக நீங்க ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, எனக்காக பேசியிருக்கீங்க. அந்த ஒரு நன்றி என்னைக்குமே நான் மறக்கவே மாட்டேன். அதுக்காக தான் I wish you to find peaceful marriage with Peter Paul. And Elizabeth சிஸ்டருக்கு என்ன நியாயமாக பண்ண வேண்டிய விஷயங்கள் நடந்தால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஸோ என்ன வந்து நீங்கள் இந்த ஒரு இஷ்யூவில் இழுத்துட்டு பேசணும், ஒரு ரிப்ளை கொடுக்கணுன்றதுக்காக ஒரு ஃபால்ஸ் அலிகேஷன் பண்ணிக்காதீங்க. ஸோ என்னோட கேஸ் பற்றி கொடுக்க வேண்டிய இந்த ஒரு கிளாரிஃபிகேஷன் நான் இன்னைக்கு கொடுத்தேன். இதுக்கப்புறம் உங்கள் விஷயத்தில் நான் இன்வால்வ் ஆக மாட்டேன். இதுக்கப்புறம் இதை பற்றி நான் எந்த வீடியோவும் போட மாட்டேன். ஸோ என்னை புரிஞ்சுக்கிட்டு என்னை சப்போர்ட் பண்ணியிருக்கிற அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய நன்றி. Thank you friends for supporting me and media who supported me. வணக்கம், நன்றி.